Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கு இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பார்க்க வந்திருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஜனவரி மாதத்தின் ராசி பலனை ஆரம்பிக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மாத பலனை இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போதான் புத்தாண்டு பலனை சொல்லியிருந்தோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும். புத்தாண்டு பலன்கிறது வருட கிரகங்களை வச்சு நாம குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் வச்சு புத்தாண்டு பலன்களை ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக நாம சொல்கிறோம். மாத பலன்கள் என்பது சனி, ராகு, கேது, குரு இவற்றை தவிர இன்னும் கிரகங்கள் இருக்கு. இன்னும் ஐந்து கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இவைகளெல்லாம் சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சியாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, செவ்வாய் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் இந்த மாதிரி பயிற்சி அடைவார். வருட கிரகங்களோட இந்த ஐந்து கிரகங்களையும் சேர்த்து மாத பலன்களை பார்க்கும்போது அந்த மாதத்தின் துல்லியமான ராசி பலனை நம்ம எடுக்க முடியும். அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நாம் துல்லியமாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கான ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு ஜனவரி மாதம் விருச்சிக ராசிக்கு எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் ஒரு சுப மாதமாகவே ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் விருச்சிக ராசியிலேயே புதனும் சுக்கிரனும் இரண்டு சுப கிரகங்கள் அமர்ந்திருக்கிறாங்க. ரெண்டு சுப கிரகம் நம்ம ராசியிலேயே அமர்ந்துட்டா நம்மளுடைய உள்ளத்துல மகிழ்ச்சியும் மனதில புத்துணர்ச்சியும் ஏற்படும். உடல் ஆரோக்கியமா இருக்கும், மன வலிமையாகவும் இருக்கும். கணவன் அல்லது மனைவியால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஏன்னா ராசியில் இருக்கிற கிரகம் ஏழாம் இடத்தையும் பார்க்குது, சுப கிரகம் இல்லையா? அதனால ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை அமைப்பு. அவர்களின் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. உங்களோட ராசி அதிபதி செவ்வாய், அவரும் இரண்டாம் இடத்துல குருவோட வீட்டுல அமர்ந்திருக்கிறார். குருவோட பார்வையிலையும் அமர்ந்திருக்கிறார். அதனால இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நோ ப்ராப்ளம், எல்லாமே சூப்பரா அமைஞ்சிருக்கு. நீங்க இந்த ஒரு நிமிஷத்துலயே தெரிஞ்சுக்கலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்குன்னு. ஏன்னா மனசும் உடலும் நல்லா புத்துணர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னா எல்லாமே நல்லா நடக்கணும் இல்லையா? தொழில் செய்யறவங்க, வேலைக்கு போறவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் அற்புதமா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு, ஆறு, பத்து இந்த ஸ்தானங்கள், இந்த ஸ்தானாதிபதிகள் கனெக்ஷன்ல இருக்காங்க. ரெண்டு, ஆறு, பத்து என்பது தொழில், வேலை, அதனால வர வருமானம் இவைகளையெல்லாம் குறிப்பது.
இப்போ உங்களோட ரெண்டாம் இடத்துல உங்களோட ராசி அதிபதியே இருக்காரு. அவர் கூட தொழில் ஸ்தானாதிபதி சூரியனும் இருக்காரு. அவரு தான் உங்களோட தொழிலை கொடுக்கணும், உங்களுக்கு ஜீவனத்தை கொடுக்கணும். அவர் குருவோட வீட்டுல இரண்டாம் இடத்துல பண வரவுக்குரிய இடத்துல இருக்காரு. இது ஒரு அற்புதமான அமைப்பு. இரண்டாம் அதிபதி குருவோட பார்வையிலையும் இருக்கிறதும் மிக மிக அற்புதம். குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆறாம் இடம் என்பது வேலை, அடுத்தவர்களோட பணம் நமக்கு வருது. அதனால வேலைக்கு போறவங்களுக்கு நல்ல பணவரவு இருக்கும். நேரடியான பண வரவும் மறைமுகமான பண வரவும் அமோகமா இருக்கும். அடுத்ததா குடும்பம். குடும்பஸ்தானமும் குருவோட பார்வையில இருக்கு. உங்களோட ராசி அதிபதி செவ்வாயும் அந்த குடும்பஸ்தானத்துல சுபத்துவமா இருக்காரு. அதனால குடும்பத்துல ஒற்றுமைக்கு பஞ்சம் இல்லை, குடும்ப ஒற்றுமையா இருக்கும். ஏழாம் இடத்தையும் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பாக்குறாங்க. சுப கிரகங்கள் சேர்ந்து பார்க்குது. ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டையே பார்க்குற ஒரு நல்ல நிலைமை இருக்கு. இப்போ வந்து உங்களோட வாழ்க்கை துணையால உங்களுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்க மேல அன்பும் அக்கறையாகவும் இருப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு இப்போ இந்த மாதம் உங்களுக்கு வரன் அமையும், திருமணமும் கூட அமைஞ்சிடும். உங்களோட லைஃப் பார்ட்னர் யாருன்னு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கல்வி தடையை ஏற்படுத்துற அமைப்புல தான் இருக்காரு. ஆனாலும் அறிவுக்கான புக்திக்கான கிரகம் புதன் வந்து உங்க ராசியிலேயே இந்த மாதம் இருக்கிறதுனால நீங்க இந்த மாதம் நல்லா படிச்சிடுவீங்க. ஆனா பொதுவா நாலாம் இடத்துல சனி இருக்கிறது நல்லது இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு தடையை கொடுத்துட்டே இருப்பாரு. ஒரு ஸ்கூல் நல்லா அமைஞ்சிருக்கும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருப்பாங்க, நல்ல டீச்சர்ஸும் அங்க இருப்பாங்க. ஆனா அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர், அம்மாவுக்கு டிரான்ஸ்ஃபர்னு நீங்க வேற ஸ்கூல் மாற்ற வேண்டிய சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாரு. அல்லது உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ் மாற்றலாகி வேற பக்கம் போயிடுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை கல்விக்கு கொடுத்துட்டு தான் இருப்பாரு சனி. விருச்சிக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டின் தொடக்கம் ஒரு அருமையான அற்புதமான மாதமாக அமைந்திருக்கிறது. நீங்க இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.